வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு மலர் மருத்துவத்துல அற்புதமான ரிசல்ட் கிடைச்ச அந்த டெஸ்டிமோனியல் தாங்க பார்க்க போறோம். ஒரு அம்மா வந்து அவங்க வந்து நல்ல ஜாப்ல இருந்தவங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தவங்க. இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. ரிட்டையர்ட் ஆயிட்டு அவங்க லைஃப் பீஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருந்தது. அவங்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும். அந்த மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, ஒரு பத்து வருஷமே ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு பேரன், மகனுக்கும் கல்யாணம் ஆகி நல்லதா இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு பேரிடி மாதிரி அவங்க லைஃப்ல வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அது என்னன்னா, அவங்களோட மருமகன் வந்து திடீர்னு ஒரு அட்டாக் மாதிரி வந்து இறந்து போ இறந்து போயிட்டாரு. அதுல இருந்து அந்த மகளும் சரி அந்த அம்மாவும் சரி ரொம்பவே அப்செட் ஆகி ஒரு மூணு மாசமாவே சரியா தூக்கம் இல்லாம, சரியா சாப்பிட முடியாம, அந்த ஷாக்ல இருந்து மீளவே முடியாம ரொம்பவே அஃபெக்ட் ஆயிட்டாங்க. அந்த நிலைமையில தான் கிளினிக் வந்தாங்க. அவங்க என்ன பிரச்சனைக்கு வந்தாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்சிஸ் மாதிரி வந்திருக்கு. அந்த ஆப்சிஸ் வந்து ஆறாம ரொம்ப நாளா இருந்துட்டே இருந்திருக்கு. அதுக்காக வந்தாங்க. அந்த அவங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு ஒரு நாலஞ்சு நாள் ஆன பிறகு இந்த மலர் மருந்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவங்கள வந்து கேட்க ஆரம்பிக்கும் போது தான் தெரியுது, இந்த மாதிரி அவங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னான்னா, அவங்க இந்த வந்து எதையுமே ஈஸியாக சொல்லிட மாட்டாங்க இந்த மாதிரி மனசுல இருக்கிற பிரச்சனையை. ஆனால் வந்து அவங்களுக்கு அந்த அந்த அம்மா வந்து ரொம்ப வருஷமாவே என்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு ரொம்ப சேஞ்சஸ் தெரிஞ்ச உடனே நான் கேட்க ஆரம்பிச்சனால சொன்னாங்க. என்னன்னா வந்து அவங்களுக்கு இந்த இன்சிடென்ட்டை சொல்லிட்டு அதுல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம், நைட்லனா வந்து சரியா தூக்கம் இல்லாம அப்படியே திடீர்னு பத பதறி எந்திரிக்கிற மாதிரி பதட்டம், அதுக்கப்புறம் வந்து எதையுமே நெகட்டிவா திங்க் பண்றது, ஆஹ் அவங்களுக்கு முற்றிலுமே தன்னம்பிக்கையே இல்லாம ஒரு நம்பிக்கை இழந்த நிலைமை. அப்புறம் வந்து அவங்க வந்து இப்ப வந்து ஏதாவது வெளியே போகணும்னா கூட ஒரு பயம் வருது. அந்த அம்மா வந்து முன்னாடி வேலையில இருக்கும்போது ரொம்பவே எவ்வளவு லேட் ஆனாலும் அந்த வேலையை செய்யறது, தனியா வர்றது போறது எல்லாமே தைரியமா ஃபேஸ் பண்ற நிலைமையில இருந்தவங்க இப்ப இப்படி ஆயிட்டாங்க. அவங்க ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த பயம் இருக்கு, ஒரு பதட்டம் இருக்கு, நைட்டு தூங்க முடியல, சரியா சாப்பிட முடியல, எதையுமே நெகட்டிவா திங்க் பண்றது, இந்த மாதிரி பிரச்சனையோட இருக்காங்க. அந்த அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, அவங்க பொண்ணுமே அந்த மாதிரி ரொம்ப அஃபெக்ட் ஆகி ஒரு மூணு மாசமாவே ரொம்ப வீட்டை விட்டு வெளியே வராம ரொம்ப இந்த இந்த ஸ்டேஜில் தான் இருக்காங்க அவங்களும். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, சரி நான் முதல்ல வந்து மலர் மருந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் மருந்து கொடுக்க ஆரம்பிச்சேன். என்னென்ன மருந்து கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப பயந்துட்டே இருக்காங்கல்ல, அதுல மிம்முலஸும் ஆஸ்பனும். அப்புறம் இன்னொன்று விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து பென்ஷனர், என்னோட பென்ஷன்ல தான் என்னோட ஹஸ்பண்டு, என்னோட பொண்ணு, என்னோட பேரன் எல்லாருமே வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நான் வந்து நல்லா இருக்கணும், ரொம்ப வருஷம் நல்லா இருந்தாதான் அவங்கள பார்க்க முடியும். ஏன்னா என்னோட பென்ஷன்ல தான் வந்து எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால வந்து நான் ரொம்ப வருஷமா உயிரோட இருக்கணும் அப்படின்ற கட்டாய நிலைமைக்கு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அந்த பயம் இருக்குல்ல, அதுக்கு மிமிலஸ், அந்த பதட்டம் இருக்குல்ல, அதுக்கு ராக்ரோஸ், அப்புறம் வந்து நெகட்டிவா எல்லாமே திங்க் பண்றதுக்கு கார்ஸ்ன்ற மலர் மருந்து. அதுக்கப்புறம் வந்து அவங்க பிள்ளைங்க, அவங்க பேரன் பேத்திங்க, அவங்க ஹஸ்பண்ட், அவங்கள பத்தியே சுத்தி சுத்தி திங்க் பண்ணிட்டே இருக்காங்கல்ல, அதுக்கு வந்து ரெட் செஸ்ட்ன்ற மலர் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ஆப்சிஸ் வந்து ஆறாம இருக்குல்ல, அதுக்கு வந்து தமிழ் மலர் மருந்துகள் நிறைய இருக்கு. நாங்க வந்து சித்த மருந்து இந்த மாதிரி ஆப்சஸ்க்கெல்லாம் வந்து என்ன மருந்து என்னென்ன மருந்துகள்லாம் செலக்ட் பண்ணி கொடுக்கோமோ அதுல இருந்து பூக்கள் எடுத்து மலர் மருந்தாக்கி வச்சிருக்கோம். அது என்னென்னா இந்த செங்கொடி வேலி, சேராங்கொட்டை, அமுக்கரா, இந்த மாதிரி பெக்கூலியரா கொஞ்சம் சில மருந்துகள் அதை செலக்ட் பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா அந்த டோஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு என் கிளினிக்லயே ஒரு டோஸ் கொடுத்துட்டேன். இதே சாப்பிட்டுட்டு இதை வந்து ஒரு அஞ்சு வேளைக்கு, ஒரு நாளைக்கு அஞ்சஞ்சு பில்ஸ் எடுத்து அஞ்சு நாளைக்கு சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். வீட்டுல இங்க ஒரு டோஸ் சாப்பிட்டுருக்காங்க, வீட்டுல போய் ஒரு நைட்டு சாப்பிட்டுருக்காங்க. அன்னைக்கே ஒரு நல்ல தூக்கம். அவங்க எப்பவுமே காலையில எந்திரிக்கும் போது பயந்து பதட்டத்துல எந்திரிப்பாங்களாம். அப்பவே வந்து ரொம்ப சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. நான் என்ன சொன்னேன்னா ஒரு ஒரு மண்டலம் இல்ல மூணு மாசமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சேன். அவங்க வந்து சுத்தமா நம்பிக்கை இல்லாம தான் வாங்கிட்டு போனாங்க. ஆனா வந்து ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா ரெண்டு டோஸ்லயே நல்ல ரிசல்ட். அன்னைக்கு நல்லா தூங்குறாங்க, அந்த பயம் இல்லை, எதையும் சமாளிச்சுக்கலான்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துட்டாங்க. ரொம்பவே ஆச்சரியம். ஒரு நாள் கழிச்சு என் கிளினிக் வராங்க. ஏம்மா நான் வந்து நினைக்கவே இல்லை, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு ரெண்டு மாசமாவது ஆகும்னு நினைச்சேன், ரொம்ப நல்லா இருக்கேன், நான் இப்ப தைரியமா இருக்கேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியம், இவ்வளவு சீக்கிரம் வே இது இவ்வளவு இதா வேலை செய்யுமான்னு சொல்லிட்டு ரொம்ப இது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இந்த மாதிரி மனசம்பந்தமான பிரச்சனைக்கு மலர் மருந்து தவிர வேற எதுவுமே தீர்வு இருக்கவே முடியாது. அப்படியே அவங்க சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போனா கூட அவங்க என்ன மருந்துகள் கொடுப்பாங்கன்னா கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தூங்குறதுக்கு அந்த சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போனாலே அவங்க அந்த மருந்து தான் கொடுப்பாங்க, வேற அவங்களுக்கு வேற வழியும் கிடையாது. அப்புறம் மனசை பக்குவப்படுத்துக்காக கவுன்சிலிங் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னா அவங்க லைஃப் டைம் இந்த மாதிரி தான் எடுக்க வேண்டியிருக்கும். அவங்க வந்து நல்லா தூங்கிடுவாங்க, அவ்வளவுதான். அந்த மாத்திரையோட எஃபெக்ட் முடிஞ்ச உடனே எந்திரிச்சிருவாங்க. ஆனா இந்த மலர் மருந்து வந்து அவங்க கம்ப்ளீட்டா அந்த பயத்துல இருந்தும் பதட்டத்துல இருந்தும் அந்த நெகட்டிவாவே திங்க் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல அந்த இதுல இருந்தும் வெளியே வந்து அவங்க நல்லா தூங்க வச்சு, அவங்க நல்லா சாப்பிட வச்சு, அந்த மனசை பக்குவப்படுத்தி இந்த பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு மலர் மருந்து தான் ஒரே தீர்வா இருக்கும்.
உங்களை யாருக்காவது இந்த மாதிரி மனசுக்குள்ள பிரச்சனை இருக்கு, ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, மனம் பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு, கோவம் வருது அடிக்கடி, ரொம்ப பொறாம குணம் இருக்கு, நம்ம நெகட்டிவா திங்க் பண்றோம், வேற ஹோப்பே இல்லை, கடவுள் விட்ட வழிதான் அப்படின்னு சொல்லி யாராவது திங்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களை நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா மனசு ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நம்ம உடல் வந்து ஆரோக்கியமா இருக்க முடியும். நம்ம லைஃப்பை வந்து பாசிட்டிவா மகிழ்ச்சியா லீட் பண்ண முடியும். இந்த மாதிரி எல்லோருமே நீங்க எல்லாருமே ஆரோக்கியமாகவும் இருக்கணும், மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். இந்த மாதிரி மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.